Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச chicken recipe தாங்க பார்க்க போகிறோம். வழக்கம் போல் ஒரே மாதிரி சிக்கனை வச்சு பண்ணாமல் ஒரு சூப்பரான டிஷ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்படி என்னடா ஒரு டிஷ்ஷுன்னு பார்க்குறீங்களா? அதாங்க chicken podimas. Chicken podimas பண்ணும்போது வெறும் சிக்கன் மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பொருளும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட அதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த chicken podimas எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான ஒரு பாத்திரம், ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பில்லாத சதை பகுதியாக போன்லெஸ் சிக்கன் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அந்த பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பீஸாக இருந்தால் தான் நம்ம செய்ய போகிற இந்த podimas ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட அந்த அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதில் ஒரு 2-3 கிராம்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா முக்கால் பக்குவத்துக்கு வேக வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வேறு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை வந்து கீழே கொட்டிடாதீங்க, அது கண்டிப்பாக தேவைப்படும். ஆறுனதுக்கப்புறமா நமக்கு ஒரு கையில் வச்சு நல்லா அப்படி உதுத்தோம்னாலே நமக்கு நல்லா இந்த மாதிரி உதுத்து வந்துடும். இந்த சதைப்பகுதி எல்லாத்தையுமே நம்ம நல்லா இந்த மாதிரி உதுத்து, அதாவது பிரித்து எடுத்து வச்சுக்க போகிறோம். பிரித்து எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த podimas பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்கும். நம்ம சிக்கனை ஒரே மாதிரி சிக்கன் 65 இல்லை சில்லி சிக்கன் இல்லை கிரேவி பிரியாணி இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டே தான் இருப்போம். ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான podimas செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்பவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிரித்து பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம podimas பண்ணுறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வீட்டில் வழக்கம் போல் என்ன எண்ணெய் பயன்படுத்தி சமையல் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடு வந்துடட்டும். சூடு வந்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அந்த சோம்பு லேசாக பொரியும் போது கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலையோட அந்த வாசனை நல்லா எண்ணெயில் பொரியும், சோம்பும் நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பொரிஞ்சிட்டு இருக்க அந்த டைங்களில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாயை 4 பீஸாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறோம், அப்புறம் வந்து பெப்பர் பவுடர்லாம் சேர்க்க போகிறோம். அதனால ரொம்ப அதிகமான காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதுக்காக இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கட்டும். அந்தளவுக்கு வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் நீள நீளமாக அந்த வெங்காயம் இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூண்டு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சியுமே நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டோ இல்லை தட்டிட்டோ சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் இந்த மாதிரி பொரிய வச்சிட்டிங்கன்னா சாப்பிடும்போது அது வந்து நம்ம ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு சின்ன தக்காளி, பழமான தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா ஆட் பண்ணிக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா தான் தக்காளியை நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மசிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவோட கம்மியான அளவாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் பண்ணும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் நான் கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்ப்பேன். அது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காண்டி சேர்த்துட்டு இதெல்லாம் நான் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மசாலாவை கலந்து எண்ணெயிலே வந்து இந்த மசாலாவெல்லாம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை நான் கீழே கொட்டிடாமல் வச்சுக்கோங்கன்னு சொன்னல, அந்த தண்ணியிலேருந்து ஒரு பாதி அளவுக்கோ இல்லைனா உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை விட கம்மியான அளவுக்கோ இல்லைனா ஒரு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு நல்லா வேகணும், அப்போ தான் டிஷ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சிக்கன் வேக வைக்கும்போது நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துருந்தோம், மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த பொருட்களுக்கு தான் நம்ம வந்து உப்பு சேர்க்குறோம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சிடுறேன். அந்த பச்சை வாசம் போயிடுச்சுன்னா ரொம்ப சூப்பரான நமக்கு ஒரு podimas கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசம் போயிடுச்சு மசாலாலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு தடவை லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம சிக்கன்னால் நல்லா பிரித்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரியான பக்குவம் இருக்கும்போதே சேர்த்துக்கணும். அதாவது இப்படி கலந்து விட்டோம்னா அப்படி கலரும்போது கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு இருக்குது பாருங்கள், ஒரு ஈரப்பதமாக. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம சிக்கன் சேர்த்தாதான் சிக்கனில் வந்து அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இறங்கிட்டு நமக்கு podimas சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து மசாலா ட்ரை ஆகும்போது நீங்கள் இதை கலந்திங்கன்னா சிக்கனில் வந்து நமக்கு அந்த சேர்த்துருக்க மசாலா பொருட்கள் எதுவுமே முழுமையாக சேராது, அப்போ நல்லா இருக்காது. இப்போ இன்னும் சூப்பரான ஒரு டேஸ்ட்டுக்கு சீரகமும் சோம்பும் எடுத்து ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்துட்டு அதை பொடிச்சது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பொடி பண்ணிவிட்டு ஆட் பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். வீடே கம கமன்னு வாசனையாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட கலந்து விட நம்ம மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பொடி மாசில் நல்லா அப்படியே இதை உறிஞ்சிட்டு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரி பொறுமையாக கலந்து விடுறேன். கலந்து விட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு லேசாக புளிப்பு டேஸ்ட் நம்ம கண்டிப்பாக வேணும். பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சிக்கன் சமைக்கும் போதே புளிப்புக்கு நம்ம லெமன் சேர்த்து பண்ணுவோம். ஒரு சில பேர் வினிகர் சேர்ப்பாங்க. நான் எப்போவுமே லெமன் தான் ஆட் பண்ணுவேன். இப்போ லெமன் சேர்த்துட்டு பண்ணும்போது இந்த சிக்கன் வந்து நம்ம பொடி மாசை சாப்பிடும்போது நமக்கு இதில் வந்து ஏதோ ஒன்று குறையா இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாமல் ஒரு ஃபீல்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி உணர்ந்து சாப்பிட்லாம். அதுக்காக தான் இப்போ இது மாதிரி ஓரங்களை ஒதுக்கிட்டு நடுவில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டதுக்கப்புறமா 3 முட்டை வந்து ஆட் பண்ண போகிறோம். 3 முட்டை ஆட் பண்ணோம் அப்படின்னா தான் இந்தளவு சிக்கனுக்கு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்கன் பீஸுகள் வேக வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து கரெக்டாக வந்து எனக்கு 3/4 கிலோ அளவுக்கு இருந்தது அந்த சிக்கன் வந்து. அதனால் 3 முட்டை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா உடனே கலந்துராமல் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா அப்படியே குக் ஆகிடும். அதாவது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி கலர் மாதிரி இருக்குன்னு. இப்போ நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டோம் அப்படின்னா நமக்கு முட்டையோட பீசஸும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் எல்லா இடமுமே நல்லா வந்து இந்த முட்டை வந்து மிக்ஸ் ஆகிட்டு அந்த சிக்கனும் முட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது அப்படி ஒரு அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டை நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். இப்போவுமே ரொம்ப போட்டு கரண்டி அப்படி இப்படி கலந்துராமல் ரொம்ப பொறுமையாக அப்படியே பரட்டி விட்டு பரட்டி விட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா அதுதாங்க chicken podimas. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் ஃபைனல் டச்சுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழையும் இப்படி தூவிட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே எடுத்து சுட சுட சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஆற வச்சுட்டு சாப்பிட்டாலும் சரி, டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட குறை இருக்காது. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இதை டேஸ்ட் வந்திருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை செய்யும் போதே வந்து சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே வாங்கி செஞ்சு பாருங்கள். சூப்பரான chicken podimas செஞ்சு பார்த்தாச்சு. இந்த ரெசிபியை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வரைக்கும் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான சூப்பரான டிஷ்லாம் அடுத்து தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நம்ம சேனலில் அடுத்த ரெசிபிஸ் எல்லாம் வந்துட்டுருக்கோம். அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டக்கு டக்குன்னு வந்துட்டுருக்கும். நீங்கள் உடனே கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் உங்க கூட மீட் பண்ணுவேன். Okay friends, bye.